ரெண்டு மணி நேரம் ஓபி பார்த்துட்டு இங்க எல்லாரும் அரசியல் செல்வாக்கோட கிளம்புற டாக்டர். மூடிட்டு கம்முன்னு இருங்க.
ஏங்க அதுக்கு மூடிட்டு கம்முலாம் இருக்க வேண்டிய வார்த்தைலாம் நீங்க பேச வேண்டாம், புரியுதுங்களா?
உங்கள்கிட்ட பேசணும் அவசியம் இல்லைங்க. நான் தான் உங்க மேல கம்ப்ளைண்ட்.
நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க மேடம். என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, நான் வந்து உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். உங்க ஹாஸ்பிட்டல் இன்ஜெக்ஷன் போட்டு உங்க ஹாஸ்பிட்டல் டேப்லெட் போட்டிருக்காங்க. நீ என்ன கேட்க எப்படிங்க போறாங்கன்னா உங்களுடைய ஹாஸ்பிட்டல் இருக்கிறத நீங்க எப்படி நீங்க அலோவ் பண்றீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்களோ எனக்கு தெரியாதுங்க. நீங்க நீங்க நான் ரெண்டு மணி நேரம் ஓபி பார்த்துட்டு இங்க எல்லாரும் அரசியல் செல்வாக்கோட கிளம்புற டாக்டர்லாம் இருக்காங்க.
வந்து ஒன் ஹவரா வெயிட் பண்றோம். பத்து மணிக்கு வரீங்க, ஸ்கூலுக்கு போற புள்ள ஒன்பது மணில இருந்து வெயிட் பண்றாங்க. ஓ சரி சரி.
அதனால மூடிட்டு கம்முன்னு இருங்க.
ஏங்க அதுக்கு மூடிட்டு கம்முலாம் இருக்க வேண்டிய வார்த்தைலாம் நீங்க பேச வேண்டாம், புரியுதுங்களா? என்ன பேசிட்டீங்க? ஒரு குழந்தைக்கு வெயிட் பண்ணி உங்களுக்கு பார்த்தோன்னா நீங்க வந்து உங்களுக்கு அறிவு இருக்கா கேக்குறீங்க.
ஆ,
உங்களுக்கு எங்க வேணா போய் சொல்லுங்க, யாரு என்ன கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னு சொல்றீங்க. இதுதான் நீங்க பேசுறதா?
உங்கள்கிட்ட பேசணும் அவசியம் இல்லைங்க. ஒர்க் இன்டரப்ஷனுக்கே வந்து பேஷண்ட் மேல கேஸ் போடலாம். ஐபிசி அங்க இருக்கு பிரதர், அங்க ஐபிசி இருக்கு, நீங்க காமிங்க.
என் மேல போடுங்கன்றேன். ஏங்க ஃபர்ஸ்ட் கேஸே உங்களுக்கு டோக்கனே நான் தாங்க நிக்கிறேன். என்கிட்ட என்ன பேசிட்டு இருக்கீங்க?
நீங்க எங்க
வல்கர வார்த்தையை விடுறீங்க, ராங் ராங்கா வார்த்தை விடுறீங்க. என் சீட்ல நீங்க வேணா உட்காந்து பாருங்கன்றீங்க. இதுதான் ஒரு ஹாஸ்பிட்டல் சொல்றதா?
நீங்க வந்து வேலை செஞ்சு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
நான் ஏங்க அதுக்கு தாங்க நீங்க இருக்கீங்க. இல்ல அதுக்கு தானே இருக்கீங்க. வாயா போயன்றீங்க. நீங்க மேல கண்ணாமண்ணா பேசுறீங்க.
என் பேர் பிரகாஷ். என்னுடைய பையன் பேர் வந்து தனுஷன். அவன் சனிக்கிழமை சும்மா கீழே விழுந்ததால கையில் உடச்சிருக்கு, அடிபட்டுச்சு. அதுக்கு போயிட்டு ஒரு ப- பண்ருட்டி நகராட்சி முன்னாடி இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போயிட்டு ஆஹ், முதல் உதவி பண்ணுறதுக்காக போய் காமிச்சது. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஆயில்மெண்ட் தடவினா கூட ஒரு அது சரியாயிடும்ன்ற மாதிரி மற்ற டாக்டர் சொல்கிறாங்க. அதுக்கு போயிட்டு ஒரு இன்ஜெக்ஷன், ஹெவி டோஸ் இன்ஜெக்ஷன் போட்டாங்க. சரி, இது போட்டால் சரியாயிடும்ன்ற மாதிரி நாமளும் கொஞ்சம் கம்முன்னு இருந்துட்டோம். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா இன்னும் அந்த இடம் இருக்க இருக்க பின்னாடி ஊசி போட்ட இடம் வந்து வீங்கிட்டே இருக்கு. சரி, மண்டே ஸ்கூலுக்கு போயிட்டாப்புல. ச- செவ்வாய்க்கிழமை போயிட்டு மண்டே ஈவினிங் ஸ்கூல்லேருந்து ரிட்டர்ன் வரும்போது பார்த்தா அந்த இடம் ஃபுல்லாக வீங்கிருக்கு. அது என்னன்ட்டு அவங்ககிட்ட அந்த போட்ட ஹாஸ்பிட்டலே போயிட்டு காமிக்கணுன்ட்டு ஆரம்ப சுகாதார நிலையத்திலே போயிட்டு செவ்வாய்க்கிழமை போயிட்டு அதை போய் காமிக்க போனோம். காமிக்க போனது என்னன்னா, அவங்க டாக்டர் கிட்ட வந்து இது மாதிரி ஊசி போட்டிருக்கு, வீங்கிருக்கு காமிக்க போனோம். என் தம்பி ஸ்கூலுக்கு கிளப்பி யூனிஃபார்மோட போய் நின்னான். நின்றுட்டு ஒரு ஒரு ஒன்பது மணிக்கு சரி காமிச்சிட்டு போயிடலான்ட்டு ஒன்பது மணிக்கு டாக்டர் வந்துடுவாங்க. ஒரு ஒன்பது மணிக்கு போய் நின்னோம். ஆனால் பத்து மணி பத்து பத்து வரைக்கும் வரல. சரி, அவங்க வந்த உடனே சரி காமிச்சிட்டு ஸ்கூலில் போய் விட்டுலாம், பர்மிஷன் கேட்டு விட்டுலான்றதுக்காக போய் நின்னது. அவங்க போய் இது மாதிரி போய் கேட்டோம். ஒரு ஒரு ஆயில்மெண்ட் எழுதி கொடுத்து இதை போய் தடவுங்க மேடம், இது வந்து ரத்த கட்டின மாதிரி இருக்குது, இது வந்து ஒரு ஆயில்மெண்ட் தடவுனா எப்படி வந்து ஆஹ், இது சரியாகும், இது இது ஆயில்மெண்ட் தடவுனா சரியாயிடுமான்னு கேட்டதுக்கு அவங்க வந்து உங்களுக்கு என்ன தெரியும், நீங்கள் வேணா இந்த சீட்டை உட்காந்து பாருங்க, உங்களுக்கு அறிவு இருக்கா அப்படி இப்படின்னு ரொம்ப ஒரு மாதிரியா வல்கராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஒரு பொதுவான இடத்துல இருக்கீங்க, ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு சின்ன குழந்தைய எட்டு வந்து காமிக்கிறேன், நீங்கள் வந்து ஊசி வந்து போட்டது ஒரு டோஸ் அதிகமாக போட்டதால இந்த அளவு ஏ வீங்கி போயிருக்கு. இதை நான் அவங்க கேட்கறதுக்கு என்ன கே கொஸ்டின் உங்ககிட்ட வந்து தவறாக தான் கேட்கல, உனக்கு இருந்த நடந்துச்சு, இதுக்கு மேலே என்ன பண்ணணும்னு தான் உங்களுக்கு கேட்குறான். ஆனால் அதுக்கு நீங்கள் என்னன்னா இவ்வளோ ஒரு ஆஷாவோ ஒரு ஒரு டேபிளை தள்ளி விட்டுட்டு இந்த அளவுக்கு ஒரு வல்கரா பேசிட்டு இருக்கீங்க. இதை அதுக்கப்புறம் அது வந்து கேட்டுட்டு ஒரு நான் எதுவுமே பண்ணல. சரி பேசி உள்ள இருந்து இவங்க ரொம்ப ஒரு மாதிரியா வல்கரா பேச ஆரம்பிச்சாங்க. என்ன மேடம் ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி பேசுகிறீங்கன்ட்டு போயிட்டு அதுக்கப்புறம் தான் நான் ஃபோனில் வீடியோ எடுத்து இது மாதிரி உங்களுடைய ஹெட் ஆஃபீஸ்க்கோ இல்லை கலெக்டர் ஆஃபீஸ்க்கோ அனுப்பிச்சிரோ இல்லை சிஎம் சாருக்கு அனுப்பிச்சிரோன்னு சொன்னேன். நீ யாருக்கு யாருக்கு வேணா எடுத்துக்கோ, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. இப்போ நீ வந்து உன் மேலே நான் கேஸ் போடுவேன், நீ கேட்கவே கூடாது. என்ன அப்புறம் ஒரு தந்தையினுடைய பிரச்சனை என்னன்னா, ஒரு குழந்தைக்கு ஊசி போட்டு இந்த அளவு ஒரு பாதிப்பாயிருக்கு, இதுக்கு சொல்யூஷன் கேட்க போற இடத்துல நீ கேட்கக்கூடாது, உன் மேலே ஒரு வழக்கு போடுவோம்னா அது மக்களே பாதிக்கப்பட்ட மக்கள் கேட்கவே கூடாதுன்னா அது என்ன அர்த்தம்? அதுக்காக என்னன்னா அரசு சப்போர்ட்டோட ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து ஒர்க் பார்த்துட்டு இருக்காங்க, பா பார்த்துட்டு போறாங்க. அவங்களாம் கேட்க மாட்டீங்க, என்ன வந்து கேட்குறீங்க, ஒரு மூடிட்டு போ, அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. இது வந்து ஒரு டாக்டர் பேசுற பேச்சே இல்லை. அந்த ப அந்த பகுதியில் அப்போ ஒரு ஐம்பது பேருக்கு மேலே இருந்தாங்க. அவங்க எல்லாருமே சொல்றாங்க, இவங்க இப்படிதான் அவங்க ரொம்ப ஆஷா பேசிட்டு இருக்காங்க, இவங்க இவங்க ரொம்ப நாளா இதே ஒரு பிரச்சனை அங்கே இருக்கு போல. சரி, நான் கேட்கறதால இப்படி ஆயிடுச்சு. இப்போ ஏதோ நான் வெளியே ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இப்போ பண்ருட்டி ஜிஹெச்ல போயிட்டு அதை போய் காமிக்க போனோம். காமிச்சதுக்கு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இது வந்து செப்டிக் ஆன மாதிரி ஆகிப்போச்சு, இதுக்கு வந்து ஒரு த்ரீ டேஸ் டேப்லெட் கொடுக்குறேன், இது வந்து நீங்கள் போடுங்க, போட்டுட்டு பாருங்க, அது வீக்கம் குறைஞ்சிச்சுன்னா பார்ப்போம், இல்லைன்னா வந்து சின்னதாக சர்ஜன் பண்ணி அந்த இதை வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு பண்ருட்டி ஐயப்பன் டாக்டர்னு நினைக்கிறேன் அவங்க பேர், அவர் சார் சொல்லி அனுப்பிச்சாங்க. அப்புறம் அங்கே டேப்லெட் வாங்கிட்டு இதுவும் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு. தனியார் ஹாஸ்பிட்டலையும் போயிட்டு அதை காமிச்சிட்டு அவங்களும் என்ன சொன்னாங்க, ஒரு மூணு நாள் டேப்லெட் போட்டு பாருங்க, வீக்கம் குறைஞ்சிச்சுன்னா அது செப்டிக் அதுவே ஓரளவுக்கு அதுவே கிளியர் ஆயிடுச்சா பார்ப்போம், இல்லைன்னா நம்ம கட் பண்ணி அந்த சீவு மாதிரி இருக்கும், அதுக்காக நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு அவங்க சஜஷன் பண்ணி அவங்க கேட்டிருக்காங்க. இவங்க ஒரு இவ்வளோ பெரிய விஷயத்த ஒரு சின்ன ஒரு ஆயில்மெண்ட் அது என்னன்னு கூட பார்க்கலாம். வந்தாங்க, இது மாதிரி சொன்னேன், போன ஒரு ஆயில்மெண்ட் ஏறி போட்டு இதை போய் தடவுங்க சரியாயிடும் சொன்னாங்க. இது தடவுனா சரியாயிடுமான்னு கேட்டதுக்கு ரொம்ப ஒரு ஆஷா பேசுவாங்க. ஒரு டாக்டர், அதாவது சோசியல் சர்வீஸ் பண்ற ஒரு டாக்டர் இந்த மாதிரி பேச மாட்டாங்க. எவ்வளோ டாக்டர் இருக்காங்க, நல்ல டாக்டர்லாம் இருக்காங்க, ஆனா இந்த மாதிரி ஒரு டாக்டர் நான் பார்த்தது இல்லை. நான் அதே ஆரம்ப சுகாதாரத்துல இதுக்கு முன்னாடி போயிருக்கேன். ஒரு டாக்டர் ஒருத்தர், அவர் ஜென்ஸ், அவங்க கண்ணாடி போட்டிருப்பார் சாரு, அவர் வந்து நல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க அவ்வளோ ஒரு தனியார் ஹாஸ்பிட்டல் போவாது, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவ்வளோ கூட்டம் வந்துட்டு இருந்தாங்க. அது இவங்க வந்து இவ்வளோ ஒரு ஒஸ்ட்டாக இருக்காங்க. அந்த சார் எங்கே வெளியே போயிட்டாங்க போல. இவங்க இந்த மேலே வந்து ரொம்ப ஒஸ்ட்டு. இது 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 வந்து எனக்கு ஒரு ஒரு விஷயம் வந்து நான் வெளியே வேற எங்கன்னா போய் காமிச்சுப்பேன். ஆனால் இது வந்து இப்போ ஓரளவுக்கு எனக்கு இருக்க நாலேஜ் இருக்குன்றதால இந்த அளவுக்கு பேசியிருக்கேன். இல்லாத பேர் மக்கள் வந்து எவ்வளோ பேர் அவஸ்தைப்பட்டிருக்காங்க, எவ்வளோ அவதிப்பட்டிருக்காங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இதுக்கு வந்து ஒரு சோசியல் மீடியாவில் இது வந்து பார்த்துட்டு இதுக்கு தக்க அந்த டாக்டருக்கு ஒரு தக்க ஒரு தண்டனை கொடுக்கணும். அதுக்கு நீங்கள் பார்த்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. இது இது இதோட இது முடிக்கக்கூடாது. ஏன்னா மட்டும்னா அடுத்தடுத்து எல்லா DOCTORS இது மாதிரி ஒரு சில டாக்டர்ஸ்லாம் இதே மாதிரி தப்பு தவறுகள் பண்ணிட்டு இருக்காங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.